இன்று நாம் பார்க்கவிருக்கும் கோயில் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். இந்த கோயில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள ஒரு hindu கோயில். இக்கோயில் ஒரு சிவன் கோயில். இக்கோயில் இரண்டாம் ராஜராஜனால் பொது ஊழி 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோயில் கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயில், பெருவுடையார் கோயில் ஆகிய மூன்றும் சேர்த்து அழியாத சோழர் பெருங்கோயில்கள் என அழைக்கப்படுகிறது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட 88 கோயில்களில் இக்கோயிலும் ஒன்றாகும். 1987இல் பெருவுடையார் கோயில் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் 2004இல் கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயிலும் மற்றும் ஐராவதேஸ்வரர் கோயிலும் உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டது. tamilnadu தொல்லியல் துறை கோயிலின் அமைப்புகளை ஆராய்ந்து இக்கோயிலில் உள்ள கல்வெட்டுகளை படையெடுத்த சோழ மன்னர்களை பற்றிய பல தகவல்களை புதுப்பித்துள்ளது. சோழ மன்னர்களில் இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட அழகிய கலைக்கூடம் இக்கோயில். இக்கோயிலை சுற்றிலும் ஏராளமான கல்வெட்டுகள் உள்ளன. தூண்களில் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களும் சுவர்களில் அமைக்கப்பட்டுள்ள வடிவங்களும் நாட்டிய முத்திரைகளை காட்டி நிற்கும் சிற்பங்களும் தேர் போன்ற வடிவமைந்த மண்டபமும் என பல அரிய சிற்ப கலை படைப்புகளை இக்கோயில் கொண்டுள்ளது. வல்லுநர்களால் சிற்பிகளின் கனவு என்று கருதப்படும் இந்த தளம் முழுவதும் மிகவும் நுணுக்கமான சிறிய மற்றும் பெரிய சிற்பங்களால் நிறைந்துள்ளது. வழக்கமான சைவ தலங்களின் அமைப்பிலிருந்து சற்றே வேறுபட்டுள்ளது. இறைவிக்கென்று தனியே ஒரு கோயில் வலதுபுறம் அமைந்துள்ளது. இது வழக்கமான தலங்களைப் போல முதலில் அமையப்பட்ட பின் கால மாற்றத்தில் சுற்றுச்சுவர் மறைந்து தனித்தனி சன்னதிகளாக அமையப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கூற்று இருந்தாலும் 1000 வருடத்துக்கு முன்பே பெண் தெய்வத்துக்கும் சமமாய் ஒரு தனி கோயில் அமைந்திருப்பது இதன் சிறப்பாகும். இக்கோயில் கருவறை விமானம் 5 நிலை மாடங்களுடன் 80 அடி உயரம் உள்ளது. 63 நாயன்மார்களின் சிற்பங்களும் இந்த கோயிலில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த இரண்டாம் ராஜராஜன் அங்கிருந்து தனது தலைநகரை தாராசுரத்திற்கு மாற்றி அங்கு கட்டிய கோயிலே ஐராவதேஸ்வரர் கோயிலாகும். முதலில் கோயிலின் இறைவனுக்கு ராஜராஜேஸ்வரமுடையார் என்ற பெயர் வழங்கப்பட்டு பின்னர் ஐராவதேஸ்வரர் என பெயர் கொண்டது. தக்கையாக பரணி இந்த கோயிலின் மண்டபத்தில் தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இந்த கோயிலில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டில் ராஜராஜ சோழனுக்கும் அவரது 5 மனைவியருக்கும் பள்ளிப்படை அமையப்பட்டது என்ற செய்தி காணப்படுகிறது. ஐராவதேஸ்வரர் கோயில் திராவிட பாணியில் கட்டப்பட்டுள்ளது. தேர் வடிவில் அமைந்த இக்கோயில் கரக்கோயில் என்ற வகையைச் சார்ந்தது என்பதற்கான சான்றுகள் தமிழ் இலக்கிய படைப்புகளில் காணப்படுகின்றன. தஞ்சாவூர் பெரிய கோயில் மற்றும் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் இரண்டையும் விட சிறியதாக இருப்பினும் இக்கோயில் நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் மிகுந்ததாய் உள்ளது. கோயிலின் முதன்மை நுழைவு வாயில் கிழக்கு புறத்தே அமைந்துள்ளது. கோயில் விமானம் 24 மீட்டர், அதாவது 80 அடி உயரத்தை கொண்டது. இக்கோயிலின் கருவறையைச் சுற்றி உட்சுற்று பாதையும் ஒரு கோட்டச்சி மண்டபங்களும் உட்சுற்று பாதையும் ஒரு கோட்டச்சி மண்டபங்களும் அமைக்கப்படவில்லை.
முன் மண்டபம் ராஜகம்பீரன் திருமண்டபம் என்று கல்வெட்டுகளால் குறிக்கப்பட்டுள்ளது. முன் மண்டபத்தின் தென்பகுதி கல்லாலான சக்கரங்களுடன் குதிரைகளால் இழுத்துச் செல்லப்படும் தேர் வடிவில் உள்ளது. இம்மண்டபத்தின் தூண்கள் நுட்பமான அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் உள்ளன. நுழைவாயிலில் நந்தியின் அருகே அமையப்பட்டிருக்கும் பலிபீடத்தின் படிகள் இசையொலி எழுப்பும் படிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. வெவ்வேறு கணங்களில் இருக்கும் இந்த தூண்கள் தட்டும்போது சரிகம பதனி என்ற சுரங்களை கொடுக்கின்றன. ராஜகம்பீரன் திருமண்டபம் என்று அழைக்கப்படும் மகா மண்டபம் யானைகளாலும் குதிரைகளாலும் இழுத்துச் செல்லப்படுவது போல் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபத்துக்கு ஏறிச் செல்லும் படியில் யானைகள் ஒரு பக்கத்திலும் குதிரைகள் மற்றொரு பக்கத்திலும் தேரை இழுத்துச் செல்வது போல் உள்ள சிற்பத்தின் சக்கரம் இன்று வரை இந்திய கலையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இதில் உள்ள சக்கரம் உள்ளிட்ட பல சிற்பங்கள் அந்நியர் படையெடுப்பால் சிதைக்கப்பட்டு தொல்லியல் துறையால் பிற்காலத்தில் திரும்ப சேர்ப்பிக்கப்பட்டது. குதிரைகள் யானைகள் பூட்டப்பட்ட ரதத்தின் அமைப்பில் இருக்கும் இம்மண்டபம் நுணுக்கமான பல சிற்பங்களுடன் கூடிய தூண்களால் நிறைந்தது. தூண்களில் நர்த்தன கணபதியின் உள்ளங்கை அகல சிற்பம் உள்ளது. நாட்டியத்தின் முத்திரைகள் காட்டும் பெண்களின் சிற்பங்களும் வாத்தியக்காரர்களின் குழுக்களும் புராண கதைகளும் சில சென்டிமீட்டர் அளவிலேயே மிகவும் தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளன. கோயிலின் மகா மண்டபத்தின் தூண்கள் ஒவ்வொன்றிலும் நான்கு புறங்களிலும் பல புராண கதைகள் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. மகா மண்டபத்தின் நுழைவாயிலில் காணப்படும் கண்ணப்ப நாயனார் மெல்லிய செருப்பு அணிந்திருக்கிறார். கருவறையில் லிங்கத்தின் இருபுறமும் துவார பாலகர்கள் காணப்படுகின்றன. இது பிற சிவன் கோயில்களில் காணப்படாதது. சூரிய லிங்கங்கள் அபூர்வமான விலை மதிக்க முடியாத சாலிகிராம லிங்கம் பிரகாரத்தில் காணப்படுகிறது. பிற கோயில்களில் இல்லாத அதிசயமான சிற்பங்களும் இங்கு உண்டு. கையில் வீணையில்லாத சரஸ்வதி, பாம்புகளுக்கு அரசனான நாகராஜன், அன்னபூரணி என சாதாரணமான கோயில்களில் காணப்படாத சிற்பங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலின் வெளிச்சுவர்களில் மூன்று முகங்கள் 8 கைகளுடன் அர்த்தநாரீஸ்வரர், மேல் கரங்களில் சிவனுக்குரிய மானும் கோடாலியும், கீழ்கரங்களில் இணைந்த சிவன், காலை மடக்கி ஓய்வாக உட்கார்ந்திருக்கும் சிவன் என பல சிற்பங்களும் இங்கு உண்டு. குழலோதும் சிவன் இங்கு மட்டுமே காணப்படும் அரிய சிற்பம் என்று சரித்திர ஆய்வாளரான குடவாயில் சுப்பிரமணியம் கண்டறிந்துள்ளார். மண்டபத்தின் மேல் பிரகாரத்தில் நாயன்மார்கள் 108 சிவனடியார்களின் உருவங்களும் உள்ளன. பிரகாரங்களின் மற்றொரு அழகான அம்சம் அங்கு அமைக்கப்பட்டுள்ள காற்றோட்டமிக்க மண்டபங்களாகும். இம்மண்டபங்களில் சதுர செவ்வக நீள் சதுர வட்ட பூக்கள் வடிவிலான குறுக்கும் நெடுக்கிலும் காற்று நுழையும்படி அமைக்கப்பட்ட ஒரே கல்லால் அமைக்கப்பட்ட கிரானைட் சாளரங்கள் அமைந்துள்ளன. ஐராவதேஸ்வரர் கோயிலின் வலப்புறத்தில் வெளியே தெய்வநாயகி அம்மனுக்கு தனியாக கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் ராஜராஜனின் காலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்று பெயரிடப்பட்டு இன்று darasuram என மருவி வழங்கப்படுகிறது. ஐராவதேஸ்வரனின் துணைவி தெய்வநாயகி. இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்கிற யானை துர்வாச முனிவரின் சாபத்தால் அதன் வெள்ளை உருவம் மாறி கருமை நிறம் அடைந்தது. தன் நிறம் மாறியதால் வருத்தமுற்ற ஐராவதம் இத்தலத்துக்கு வந்து இங்கு எழுந்தருளிய சிவபெருமானை வணங்கி சாபத்திலிருந்து விடுதலை பெற்றதாகவும் அதனால்தான் இங்குள்ள இறைவனின் பெயர் ஐராவதேஸ்வரர் என்று வழங்கலாயிற்று என்றும் தல புராணம் தெரிவிக்கிறது. இக்கோயிலுக்குள் காணப்படும் இந்திரன் அமர்ந்திருக்கும் ஐராவதத்தின் சிலை இக்கூற்றுக்கு சான்றாக உள்ளது.
யமதர்மன் சாபம் பெற்றதால் கொண்ட உடல் எரிச்சல் தீர இங்குள்ள குளத்தில் நீராடி விமோச்சனம் பெற்றதால் அக்குளம் யமதீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலம் தொடர்பான மற்றொரு புராணமும் உள்ளது. மரணமற்ற பெருவாழ்வு வாழ்வும் தேவர்களை வெல்லவும் தாரன் என்ற அசுரன் இத்தலத்து இறைவனை பூஜித்து தவமிருந்து தான் விரும்பி அருளை பெற்றதால் இத்தலம் உள்ள இடம் darasuram என்ற பெயரை பெற்றுள்ளதாக தல வரலாறுகள் குறிப்பிடுகிறது. பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த கோயிலை வாழ்நாளில் ஒரு முறை எனும் சென்று தரிசிப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பயனுள்ள காணொளிகளுக்கு செம்பன் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்யவும்.